இன்றைக்கி நாம் வெறும் 4 பொருள் வச்சு சூப்பரான coconut icecream எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அந்த பால் நல்லா கொதிச்சதும் நான் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை பாலில் கலந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற ப்ரௌன் கலரை ரிமூவ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காவை பால் ஊற்றி நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் நல்லா அரைஞ்சிருச்சு. இதில் நான் ரெடி பண்ணதையும் சேர்த்தி அரைச்சிக்கிட்டேன். இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை ஒரு ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இதை நான் 6 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம coconut icecream ரெடி ஆயிருச்சு.